ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஆன்மீக பெட்டகம் யூடியூப் சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, வாழ்க்கையில் நம்ம எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் யாரையும் தனக்கு கீழேன்னு நினைக்காம சரிசமமாக நினைக்கணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு குட்டி கதை பார்க்கலாம். ஒரு நாள் பிற்பகல் முனிவர் ஒருத்தர் காட்டு வழியே நடந்து போயிட்டு இருந்தார். அவருக்கு ரொம்ப தண்ணி தாகமாக இருந்துச்சு. என்ன செய்யறதுனே தெரில. அந்த காட்டில் அவருக்கு தண்ணியே கிடைக்கல. கொஞ்சம் தூரத்தில் ஒரு பெண் தண்ணி குடத்தை எடுத்துக்கிட்டு வந்தா. முனிவருக்கு தண்ணி கிடைக்க போகுதுங்கிற சந்தோஷத்தில் அந்த பெண் பக்கத்தில் வர வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்தார். அந்த பெண் முனிவர் இருக்கிற இடத்துக்கு வந்தா. உடனே முனிவர், அம்மா எனக்கு கொஞ்சம் தண்ணி தாகமாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்டார். அந்த பெண் வந்து முனிவரை பார்த்து, ஐயா நான் தண்ணி தரேன், ஆனால் நீங்கள் யாருன்னு சொல்லவே இல்லையே, சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டா. முனிவருக்கு கொஞ்சம் கர்வம் வந்துருச்சு. சாதாரண பெண்கிட்ட போய் எதுக்கு நம்மளை பற்றி சொல்லிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணார், அம்மா நான் ஒரு பயணி, அதாவது ஒரு வழிப்போக்கன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு அந்த பெண் சொல்கிறா, உலகத்தில் ரெண்டே பயணிகள் தான் இருக்காங்க, ஒருத்தர் சூரியன், இன்னொருத்தர் சந்திரன், இவங்க தான் இரவு பகல்னு பயணம் செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால். அதுக்கு முனிவர், சரி விருந்தினர்னு வச்சுக்கோ அப்படின்னு சொன்னாராம். அதுக்கும் வந்து உலகத்திலே ரெண்டு விருந்தினர் தான், ஒன்று வந்து இளமை, இன்னொன்று செல்வம் அப்படின்னு சொன்னால். இதை கேட்டோடனே முனிவருக்கு எரிச்சலோட நான் ஒரு பொறுமைசாலி அப்படின்னு கத்துனாராம். அதுக்கும் அந்த பெண் சொல்கிறா, அதுவும் ரெண்டு பேர் மட்டும்தான், ஒன்று பூமி, அது எவ்வளவு மிதித்தாலும் கடப்பாறையை போட்டு உடைச்சாலும் என்ன பண்ணாலும் தாங்கிக்கும், இன்னொன்று மரம், அதை கல்லால் அடித்தாலும் பொறுத்துக்கிட்டு பழங்களை தரும் அப்படின்னு சொன்னான். இதை கேட்டோடனே முனிவருக்கு இன்னும் கோபம் அதிகமாயிடுச்சு. நான் ஒரு பிடிவாதக்காரன் அப்படின்னு கத்துனாரு. அதுக்கு அந்த பெண் சொல்கிறா, ஏன்யா கத்துறீங்க, மெதுவாக பேசுங்க, முடிக்கும் நகத்துக்கும் தான் பிடிவாத குணம் உண்டு, ஏன்னா எத்தனை தடவை வெட்டினாலும் பிடிவாதமாக வளரும் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னான். அந்த முனிவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. தாகம் வேற அதிகமாயிடுச்சு. அந்த பெண்ணோட காலில் அப்படியே விழுந்துட்டார். உடனே அந்த பெண் சொல்கிறா, மகனே எழுந்திரு அப்படின்னா. முனிவர் எழுந்து பார்த்தா திகச்சு போயிட்டாரு. ஏன்னா அங்கே இருந்தது சாதாரண பெண்ணே இல்லை, ஆதி பராசக்தி காட்சி கொடுத்தாங்க. முனிவருக்கு கண்களில் அப்படியே கண்ணீர் பெருகி வணங்கி நின்னார். அவர் அந்த பெண்ணை சாதாரண பெண்ணுன்னு நினச்சி தன்னை யாருன்னு சொல்லலை, ஆனால் அந்த இடத்துல தான் பராசக்தி காட்சி கொடுத்தாங்க. இதிலிருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, வாழ்க்கையில் நம்ம எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் யாரையும் தனக்கு கீழேன்னு நினைக்காம சரிசமமாக நினச்சி மனித நேயத்தோடு இருந்து மனிதனை மதித்தாலே போதும் அப்படின்னு சொல்லப்படுகிறது.